வாரியார் சீடன் போகிறதோட வாரியார் தாசனுக்கு ஒரு பெரிய இது இருக்குது, பக்தி இருக்குது. சீடர்னா குரு பக்தியோட முடிஞ்சிடும், தாசன்னா அவருக்காகவே அர்ப்பணிக்கிறதாக அர்த்தம். அதனால் இந்த வாரியார் தாசன் அப்படின்ற ஒரு பேரை இவர் முன்னாடி ஒரு அடமொழியில் வச்சிருக்காருன்னும் போது அந்த வாரியார் சுவாமியே இவரை தாசரை ஏற்றுன்றதாக தான் அர்த்தம். நம்ம அது மறைமுகமான ஒரு அனுகிரகம்.
நன்றி நன்றி நன்றி. இப்போது அவர் பிறந்தது 25/8/1906. மல்லையதாசர் கனகவள்ளி தாயாருக்கு மகனாக பிறந்தவர். 11 குழந்தைங்கன்னு சொல்லுவார் அடிக்கடி. காங்கேயனுக்கு நல்ல ஊர் காங்கேய நல்லூர், அந்த ஊரில் தான் நான் பிறந்தேன்னு சொல்லுவார். அவர் சின்ன வயசுலேயே பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அவர் 19 வயசில் வீணை கற்றுக்கின்னு அமிர்தவல்லி என்ற அம்மாவா தாய் மாமன், அது அக்கா பொண்ணு கல்யாணம் பண்ணினார். மாமியார் ஊர் காங்கேயநல்லூர்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் வள்ளிமலைக்கு பக்கத்தில் இருக்கிற வெடியங்காடு. மாமியார் வீட்டுக்கு கட்ட வண்டி மாட்டு வண்டியில் தான் போவார் வாரியார் சாமி. அந்த காலத்தில் வக்கீல் போட்டுட்டு அது மேலே போவாருன்னு சொல்லி அவரே பதிவு பண்ணியிருக்காரு. அப்போ ரெஸ்ட் எடுக்க வள்ளிமலையில் அந்த வண்டி நிற்குமா, மாட்டு வண்டி. அதில் இறங்கி வள்ளிமலைக்கு எதனா செய்யணுமே, வள்ளியம்மா பிறந்த ஊராச்சே, முருகன் பாதம் பட்டாச்சுன்னு அப்படியே நினச்சி நினச்சி தான் வள்ளிமலையை அவர் ரொம்ப அளவுக்கு பெரிய அளவுக்கு டெவலப் பண்ணார். வயலூர் கும்பாபிஷேகத்துக்கு பிறகு அவர் வள்ளிமலை கும்பாபிஷேகத்தை நான் ரொம்ப சிறப்பாக நடத்தார்.
வள்ளிமலை
அவரை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அவருடைய அறிவுரைகள், அறவுரைகள்
அவருடைய வள்ளி கல்யாணம் ஸ்பீச் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும்.
அருமையாக இருக்கும்.
ரொம்ப ஒரு
கந்த சஷ்டியில் 6 நாள் வேலூரில் அவர் சண்முக சங்கத்தில் செஞ்ச பிரசங்கம். அவருடைய ஏற்கனவே 100-150 புக்கு இருக்குது, 250க்கு மேலே சிடி இருக்குது, ஒளிநாடாக்கள், அவருடைய குகஸ்ரீ பதிப்பகம் வெளியீட்டுலாம் இருக்குது. நமக்கு கலங்கரை விளக்கமாக இருக்கிறாருன்னு நான் நதிக்கரையில் ஒரு கலங்கரை விளக்கம்னு ஒரு புக்கே எழுதியிருக்கேன் சாமிக்காக. என்ன ஒரு பிரச்சனை, ரெண்டாவது பதிப்பு கூட போட்டேன். ரெண்டாவது பதிப்பு கூட 50 ரூபா 100 ரூபா கொடுத்து மேடையில் வாங்கிறது கூட யோசிக்கிறாங்க. 200 புக்கு தான் என்னால் போட முடியுது. அப்படி வாரியார் சாமிகளுக்காக நம்ம தொண்டு செய்யணும்னு நினைக்கிறது காரணம் என்னென்னா, இந்த மக்கள் நல்லா இருக்கணுமே. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்கிற திருக்குறள் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த திருக்குறள் படி மக்கள் வாழணும்னு ஆசைப்பட்டவர். இந்த மக்களெல்லாம் நல்ல நிலைக்கு உயரணும்னு இந்த அறவுரைகளை சொன்னார். இலக்கியம் படித்தார், பக்தியை படித்தார், எல்லாத்தையும் கலந்து நயம்பட நகைச்சுவையாக இந்த மக்கள் மனங்களிலே ஆழ கருத்துக்களை பதிய வைத்தவர் அருள்மொழி அரசு திருமுருக கிருபானந்த வாரியாருடைய நினைவு நாளிலே ஐப்பசி ஆயில்யத்தில் அவருடைய நினைவு நாள் இன்றைக்கு இங்கிலீஷ் தேதி 7/11. இதே ஐப்பசி மாதம் அனுஷ நட்சத்திரத்திலே குரு பூஜை கண்டவர் நமது கலசப்பாக்கத்திலே பக்கத்தில் இருக்கின்ற பூண்டி மகான். பூண்டி மகானுக்கு ஐப்பசி அனுஷத்தில் குரு பூஜை தொடர்பு இருக்குது.
எல்லாருக்கும் ஐப்பசியோட ஒரு தொடர்பு இருக்கு.
ஐப்பசி ஆயில்யத்தில் நம்ம சுவாமிகளுக்கு குரு பூஜை. எல்லாம் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிற வாரியார் சுவாமிகள் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று அருணகிரிநாதர் கேட்டார். அருணகிரிநாதர்கிட்ட இவர் கேட்டார், வாரியார் சாமிகிட்ட நாங்கள் கேட்குறோம். நன்றி, வணக்கம்.